வந்திருக்கிற அனைத்து நெஞ்சங்களுக்கு என்னோடய மலை வணக்கம் பத்திரிக்கை நண்பர்களுக்கு எல்லோருக்கும் முதல்ல பேச பே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மேடையை வந்து பத்தொம்போது வருஷம் தாண்டி இருபதாவது வருஷத்தில் எனக்கு மறுபடியும் அமைச்சு கொடுத்த உங்களோட அன்புக்கும் அனைத்து தெய்வங்களுக்கும் என்னோடய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன் என்னோடய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான் கடமைப்பட்டிருக்கேன் ஏன்னா ஒரு சாதாரண பயணம் இல்லை திடீர்னு சொன்னாங்க பதோ பத்தொம்போது வருஷம் ஆச்சு இருபதாவது வருஷம்ன்ட்டு சத்தியமாக அந்த எண்ணிக்கையெல்லாம் பார்க்குறது இல்லை உங்களோட அன்பு தான் பார்த்துட்டு வந்தது ஏன்னா ஒவ்வொரு நடிகரோட வாழ்க்கையை வந்து எப்பவுமே அப்படி மேலோட்டமாக போகிறதில்ல ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி டிப்பாகவும் மேலே போகும் ஆனால் அந்த சோர் உடையும் போது மேலே போகும்போது போடா போய்கிட்டே இருடா அப்படின்னு சொல்கிறது நீங்கள் தான் ஆடியன்ஸ் நீங்கள் திரையரங்கத்துக்கு வந்து இந்த நடிகை நல்லா அடுத்த படம் நல்லா பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கை கொடுக்கும்போது தான் ஒவ்வொரு திரைப்படத்தில் மறுபடியும் உழைச்சி போகிறது ஒரு விஷயம் இருக்குது ஸோ இன் இன்னைக்கு ரத்னம் திரைப்படம் வருகிற வெள்ளிக்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஆறு ஆக போகுது அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி நாளைக்கு ஏப்ரல் பத்தொம்போது முக்கியமான நாள் ஓட்டு ஓ போட வேண்டிய நாள் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் போய் தயவு செஞ்சு இன்னைக்கு எப்படி நீங்கள் பொறுமையாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறது காத்து நீங்கள் உட்காந்து பார்த்தீங்களோ அதே மாதிரி நாளைக்கு நிற்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வெயில் அடிக்கும் கண்டிப்பாக நீளமான க்யூ இருக்கும் ஆனால் வாக்குப்பதிவுன்றது ரொம்ப முக்கியம் இன்றைக்கி வேணாம் அடுத்த வெளிக்க பார்த்துக்கலான்றது திரைப்படம் ஆனால் அன்னைக்கு ஓட்டு போயிட்டு அன்னைக்கு தான் நீங்கள் ஓட்டு போடணும் மறுபடியும் பார்த்துக்கலாம் அடுத்த அஞ்சு வருஷம் கழித்து பார்த்துக்கலான்னு மட்டும் யோசிக்காதீங்க தயவு செஞ்சு ஏன்னா சிட்டியில் எப்பவுமே வந்து குறைவாக இருக்கும் ஓட்டு பதிவு எப்போவுமே கிராமத்தில் வந்து எழுபது சதவீதம் இருக்கும் சிட்டியில் நகரத்தில் தான் வந்து ஐம்பது சதவீதம் இருக்கும் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வேறு பத்து லட்சம் ஓட்டர்ஸ் இந்த வரு இந்த வாட்டி இருக்காங்க எல்லோரும் வந்து நீங்கள் ஓட்டு போடணும் அது எனக்கு அதான் அது அதுக்கான விஷயம் அடுத்தது அப்புறம் சொல்கிறேன் ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு விஷயம் இன்றைக்கி நான் நடந்தது காலே காலம்பரை இது கண்டிப்பா இந்த வெள்ளிக்கிழமை நாளைக்கு வந்து மறக்காம ஓட்டு போட்டுருங்க அதே மாதிரி அடுத்த வெள்ளிக்கிழமை சம்மர் ஹாலிடேஸ் தொடங்குது இருபத்தி ஆறாம் தேதி ரத்தனம் திரைப்படம் வரப்போகுது இந்த பயணம் இந்த திரைப்படம் ரத்தனம் ஏன் அப்படின்றது எல்லாரும் கேட்பாங்க எனக்கு மார்க் ஆண்டனி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திரைப்பனை கொடுத்தது தனஞ்சயன் சார் சொன்ன மாதிரி ஒரு நூறு கோடி கிளப் அப்படின்றது ஒரு ஹீரோவுக்கு வந்து எப்பவுமே ஒரு அந்தஸ்து கொடுக்குறது இவன் அவ்வளோதான் எப்பவுமே தான் சினிமா துறையில வந்து அதிகமாக வந்து இவன் இதோட இதுக்கு மேலே போக முடியாது இதுக்கு தான் அது அதுக்கப்புறம் டக்குன்னு வந்து ஒரு இயக்குனரோட போகும்போது ஏங்க இந்த நேரத்தில் இந்த இயக்குனரோட எதுக்குங்க நீங்க பண்றீங்க அந்த ஆதிக்கோட எதுக்குங்க பண்றீங்க ஏங்க எனக்கு கண்டென்ட் பிடிச்சிருக்கு கண்டிப்பாக அந்த கண்டென்ட் வந்து எனக்கு நல்ல இல்லைங்க ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு பரவாயில்ல நல்ல கண்டென்ட்டுக்கு ரிஸ்க் எடுக்கிறது தப்பு கிடையாதுன்னு ஆனால் நீங்கள் தான் வந்து முன்வரை சேல வந்து நீங்கள் அவனோட டேட் வாங்க போகிறீங்க அடுத்த இந்த படம் ரிலீஸ் ஆகும் போதுன்னு சொன்னேன் அவங்க தான் ஆதிக்கு பின்னாடி வந்து இன்றைக்கி ஆதிக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் கிடச்சிச்சு அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என் தம்பிக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் கிடச்சிச்சு மார்க் ஆன்டனியில் எனக்கு ஒரு நல்ல இவர் ஏதோ இந்த அண்ணன் சமுந்திர கன்னியாண்ண மாதிரி எனக்கு இன்னொரு அண்ணன் எஸ் ஜி சூர்யா கிடைச்சாரு சுனில் அவர்கள் கிடைச்சாரு அந்த மார்க்காண்டினி திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சுது அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து வாதிக்கு பின்னாடி போ சுத்த ஆரம்பிச்சுட்டாங்க டேட்டுக்காக அதுக்கப்புறம் வந்து அதான் ஹரி சார் சொன்ன மாதிரி எப்பவுமே வந்து காது வச்சு எல்லாத்தையும் கேட்டு கேட்கணும் நல்லது கெட்டது எல்லாமே கேட்கணும் நம்ம கெட்டது நம்மளை பத்தி சொல்றாங்க கேட்கக்கூடாது நம்ம நம்ம அதை அது நெகட்டிவா சொல்லும் போது கேட்கக்கூடாது அப்படி இல்லை அவர் சொன்ன மாதிரி சுற்றணும் சுத்திக்கிட்டே இருக்கணும் நம்மளை பத்தி என்ன சொல்றாங்க நம்ம ஏதாவது திருத்திக்கணுமா இப்ப இருக்க நடிகர்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதும் ஒரு பக்கம் பட் ஒரு விஷயம் வந்து எனக்கு வீட்லயே ஒரு பெரிய ஒரு அம்மா ஒரு மிக தீவிரமான ஒரு ஹரி சாரோட ரசிகர் இது வந்து நாங்க எப்பவுமே இது எதுவுமோ தெரியல எட்டு வருஷம் கழிச்சு ஒவ்வொரு வாட்டி நாங்க சேர்ந்து வரோம் தாமரபரணி அதுக்கப்புறம் பூஜை அதுக்கப்புறம் இப்ப ரத்தனம் ஒவ்வொரு வாட்டி நான் ஒரு படத்தம் படப்பிடிப்பு போயிட்டு இருக்கும்போது ரெண்டு கேரக்டர் இருக்காங்க எங்கள் வீட்டில் ஒன்று எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு படத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஏதாவது என் பேர் வந்துருச்சுன்னா முதல்ல வந்து பேப்பர் கட்டிங் வந்து கா காலம்பரம் கீழே இறங்கி வந்து உட்காரும்போது அவர் பேப்பர் கட்டிங் கட் பண்ணிட்டு இருப்பார் என்னென்னா என் பேர் வந்திருக்கு தினத்தந்தி மாலை மலர் மாலைமலர் ஏதோ ஒரு பேப்பரில் என் பேர் வந்திருக்கு அது வந்து விஷால் நடிக்கும் செல்லமே விஷால் கலக்கும் சண்டை கோழி விஷால் வந்து இந்த படத்தை தோல்வி அடைஞ்சாரு அதெல்லாம் வந்து பேப்பர் கட்டிங்னா பரவாயில்ல இந்த கேரக்டர் எங்க நயனா எப்படின்னா விஷால் பேர் போதும் ஒரு நாள் திடீர்னு கீழே இறங்கி வந்து சின்சியரா பேப்பர் கட் பண்ணிட்டு இருக்காரு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இல்லை உனக்கும் மணிக்கும் காதல்ன்னு வருது இதே இப்போ கட் பண்ணிட்டீங்கன்னா இல்லை உன் பேர் வந்திருக்கு அவ்வளவுதான் அது போதும் எனக்கு அப்படின்னு கட் பண்ணி இருக்கிற ஒரு கேரக்டர் அப்படி ஒரு கேரக்டர் இருக்காரு ரெண்டாவது கேரக்டர் வந்து எங்க அம்மா ஒவ்வொரு திரைப்படத்துக்கு நான் படப்பிடி போகும்போது வா நீ எப்ப ஹரியோட படம் பண்ண போற அப்படின்னு கேட்பாங்க இல்லமா அது நேரம் வரும்போது கண்டிப்பா அமையும் சும்மா சும்மா நான் வந்து டிவிலேயே பாத்துட்டு இருக்க முடியாது சீக்கிரமா வந்து ஹரியோட எனக்கு எனக்கு ஹரியோட நீ இப்ப படம் பண்ணணும் டைம் வரும்போது கண்டிப்பா நான் நடக்கும்மா டெஃபினட் நடக்கும் ஒவ்வொரு வாட்டி இப்போ பண்ணிட்டு சொல்லிட்டே இருப்பாங்க சோ இந்த நேரத்துல மார்காண்ணி முடிஞ்சு இப்போ சுத்தி கேட்கும் போது எல்லாரும் சொன்ன விஷயம் வந்து சார் வந்து பழைய விஷால் பாக்குற மாதிரி ஒரு கோழி திம்பரு தாமரபரணி விஷால் பாக்கணும் மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னோன்னு ஏன்னா என்னமோ தெரில இதுக்கு உண்மையிலேயே மனசார எப்பவுமே ஃபில்டர் கிடையாது உங்க எல்லோருக்கும் தெரியும் இந்த திரைப்படத்துக்கு முக்கியமான காரணம் வந்து மினி ஸ்டுடியோஸ் வினோத் தான் வினோத் வந்து சொன்னாப்ல சார் நீங்க ஹரிசாரோட மறுபடி படம் பண்ணோம் அண்ட் நீங்க பண்ணோம் சார் அப்படின்னாப்ல கரெக்டு ஓகே நான் நேராக ஹரி சார் ஃபோ என ஹரி சார் ஃபோன் அடித்தேன் சார் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணலாமா சார் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு நான் ஏன்னா எனக்கு அண்ணன் மாதிரி தான் நான் எப்போவுமே என்னோட பெரிய அண்ணன் மாதிரி தான் நான் வந்து ஹரி சார் பார்த்தது உண்டு பர்சனலாக எப்போவுமே ஒரு பெரிய அண்ணன் எப்படி நடந்துக்கிறது அவங்க வீட்டில் கூட என்னை அப்படி தான் பார்ப்பாங்க அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி தான் பார்ப்பாங்க நான் ஹரிசர் கிட்ட சொல்லும் போது ரொம்ப சந்தோஷம் பண்ணலாம் விஷயம் இல்லை அங்கிட்டே இருங்க சார் நான் வரேன் உங்கள் ஆஃபீஸ்க்கு அலுவலகத்துக்கு வரேன் நம்ம படம் பண்ணலாம் சார்னு சொல்லும்போது சார் ஒரு லைன் சொன்னார் லைன் சொல்லும்போது ஒரு விஷயம் எப்பவுமேங்க ஒரு நடிகருக்கு ஒரு புதுமுக இயக்குனருக்கு அதை சொல்லும்போது அது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்றது டக்குன்னு சொல்லிடலாம் ஒரு பெரிய இயக்குனர் மூன்றாம் முறை வரும்போது அது ரெண்டு முறை அதுவும் பெரிய வெற்றி உங்களால் கிடைச்சதுனால மூன்றாம் முறை வரும்போது சார் என்ன வச்சிருப்பார் அப்படின்னு ஒரு ஒரு தயக்கத்தில் இருப்போம் டெஃபினட்டாக எப்படி இருப்பா எப்படி பண்ணியிருப்பாருன்னு ஆனா எனக்கு ஒரு டிஎஸ் தேவி சொன்ன மாதிரி எல்லாரும் சொன்ன சொன்ன மாதிரி சுகுமார் சொன்ன மாதிரி சமுதிர சொன்ன மாதிரி எல்லாரும் அதை எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் ஒரு விஷயம் வச்சிருந்தாரு திரைக்கதையில் முப்பது நிமிஷம் கழிச்சு நான் சத்தியமா எதிர்பார்க்கல அது பார்த்து அது கேட்ட உடனே வந்து எனக்கு எனக்கு டக்குன்னு ஹரி சார் சார் இது இது டெஃபினட்டா வந்து நான் எனக்கு பெரிய சந்தோஷம் கரெக்டான டைம்ல நான் உங்ககிட்ட வந்துட்டேன் இது வேற ஒரு ஹீரோ பண்ணியிருந்தா கண்டிப்பா நான் நான் வருத்தப்பட்டிருப்பேன் எனக்கு கண்டிப்பா பண்ணிடலாம் சார் கரெக்டா பண்ணிடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா கார்த்திக் ஸ்டோன் பெஞ்சுக்கு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு அதுக்கு முன்னாடி நாங்க பேசிட்டு இருந்தோம் கரெக்டா வந்து இல்லை கார்த்திக் இந்த படம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அமைஞ்சுது இதுதான் ஒரு ஹரி ஹரிசாரு பயணம் தொடங்கணும் இதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும் ஏன்னா இப்படி நின்று பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம என்னதான் நினைச்சாலும் ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம்ன்றது ஒரு நல்ல நல்ல ஒரு தயாரிப்பாளர் தேவை அப்படி வந்து ஒரு எனக்கு ஒரு நல்ல தயாரிப்பாளர் வந்து கார்த்திக்கு கிடைச்சாப்புல எனக்கு தெரியாது அப்போது டார்லிங் அலங்கார பண்ணியனோ இல்லை ஜி ஸ்டுடியோ அந்த டைமில் வந்து எனக்கு பேர்கள் தெரியாது ஆனால் கார்த்திக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது தென் ஐ காட் டு மீட் எவ்ரி ஒன் அண்ட் வி ஸ்டார்டட் ஆஃப் அண்ட் அந்த படம் தொடங்கிடுச்சு எனக்கு தேவி இந்த கூட இஸ் இசையமைக்கிறாருன்னு சொன்னோடனே அப்பா கிடையாது என் டாலிங் வந்து என்னோட சேரப்போறாப்ல அப்படின்னு சொல்லி தேவியும் வந்ததுக்கு அப்புறம் அடுத்தது வந்து கேஸ்டிங்னு சொல்லும்போது ஒவ்வொரு விஷயமா பெரியா ஃபர்ஸ்ட் டைம் நான் நடிக்கிறேன் லவ்லி ஹியூமன் பீங் அண்ட் கண்டிப்பா ஒரு விஷயம் நான் ஒன்று சொல்லிக்கிறேங்க ஹரிசாரை பத்தி இதுக்கு நீங்க கண்டிப்பா நீங்க கை ஹீரோக்கு ஹீரோவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது எல்லாம் இயக்குநரும் கொடுப்பாங்க ஆனா ஒவ்வொரு படத்துல ஒரு படத்துல பாத்தீங்கன்னா ஏன் திரைப்படத்துல ஒரு பெண்மணிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த பெண்மணியை வந்து தியேட்டர் விட்டு வெளில போகும்போது அவங்கள மனசுல வச்சுக்கிற அளவுக்கு அவர் எப்பவுமே ஒரு கதாபாத்திரம் வந்து உண்டாக்கி கொடுப்பாரு அதுதான் ஒரு படத்தோட வெற்றி ஹீரோ வந்தான் சண்டை போட்டான் லவ் பண்ணா கல்யாணம் பண்ணிட்டா முடிச்சுட்டா அதுக்கப்புறம் படம் முடிஞ்சு அப்படி இல்லை அந்த அந்த கதாநாயகிக்கு என்ன கதாபாத்திரம்ன்றது என் கேரியர்ல நான் நிறைய படங்கள் பார்த்துருக்கேன் அவ்வளவு வலுவான ஒரு கதாபாத்திரம் ஒரு கதாநாயகிக்கு ஒரு கிடைச்சிச்சுன்னா அந்த கதாநாயகின்ட்டு இல்லை அந்த பெண்மணிக்கு அந்த கேரக்டர் கிடைச்சிச்சுன்னா அது மிகப்பெரிய அளவுல பேசப்படும் இந்த நேரத்தில் வந்து இப்போ சமுத்திர கன்னியாணம் வராரு அப்படின்னு சொன்னோடனே எனக்கு சூப்பர் ஓகே அண்ணன் போத் ஆர் டு டிஃப்ரெண்ட் மதர்ஸ் அவ்வளோதான் என்னோட அண்ணன் என்ன வேணாலும் அவர்கிட்ட போய் பேசலாம் கட்டி பிடிச்சி அழுவலாம் சிரிக்கலாம் என்ன வேணாம் ஏன்னா அவர் ஒரு விஷயம் சொன்னார் கேட்கும்போது நானும் விஷாலும் ஒன்று பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்றது நாங்க சில விஷயங்கள் சில கதைகள் கேட்கும் போது மறந்துடுவோம் ஆனா இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு கதை வந்து நான் அண்ணனை விரட்டிகிட்டே இருக்கேன் ஒரு கதை அண்ணன் இந்த படம் பண்ணலாம் ஏன்னா எனக்கு அந்த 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 நேரத்துல இவருக்கு ஏதாவது ஒரு அட்வான்ஸ் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு என்னன்னு தெரியாம எனக்கு இப்ப நூறு ரூபாய் கொடுத்தேன்னு நினைக்கிறேன் ஒன்றரை மணிக்கு நைட்டு ஒரு கதை சொல்லும்போது அண்ண பல வருஷம் ஆச்சு அண்ணா அண்ணன் அண்ணோட வச்சுக்கோங்க நான் யார் எது வெந்த ஹீரோ நீங்கள் சந்திச்சுடாதீங்க நான் தான் இந்த படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் அதுக்காக தான் காத்துட்டு இருக்கேன் இப்போ தனஞ்சன் சார் சொன்ன மாதிரி அடுத்தடுத்து போனோன்னு சொல்கிறாருல்ல அதுக்கு வந்து முன்னுதாரணமாக வந்து நான் ஏங்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து ஏன்னா எல்லா நடிகர்களும் எல்லா இயக்குநர்களும் நடிகர்கள் ஆகும்போது எங்களை மாதிரி நடிகர்கள் வந்து நாங்கள் இயக்குநர் தான் ஆகணும் வேறு வழி இல்லை அதனால்தான் துப்பாக்கியில் டூவில வந்து நான் மா இருபத்தஞ்சு வருஷம் கனவு நினைவாகுது அது அது நினைவாகுது அது வருது அது ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாழ்க்கையில யோசிச்ச ஒரு விஷயம் என்னவா நான் ஆகணுன்றது அது வந்து இயக்குநராக ஆகணும்னு நினைச்சி அப்பா கிட்ட சொல்லி அம்மா கிட்ட சொல்லி இன்னைக்கு வந்து அது தேங்க்ஸ் டு மிஷ்கின் சார் அந்த அந்த கனவை வந்து முன்னாடியே கொண்டு வந்ததுக்கு அண்ட் எனக்கு யோகி பாபு படத்தில் இருக்காரு ரொம்ப சந்தோஷம் ஆல்ரெடி அவரோட நடிச்சிருக்கேன் நான் அவரோட இருக்கிற ஒரு விஷயம் எனக்கு என்னன்னா ஐ லவ் பாசிட்டிவ் பீப்புள் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா அவரோட ஒய்ஃப் வந்து என் தங்கச்சி மாதிரி நான் வீட்டுக்கு போகும்போது நான் எப்பவுமே சொல்லுவேன் நான் வீட்டுக்கு வரேன் டாலிங்க சாப்பிட்றதுக்கு வரேன் எப்போ வீட்டுக்கு போனாலும் அங்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு தோணும் என்னமோ தெரில ஒரு நிம்மதியான ஒரு இடத்த கோயிலில் தான் அப்படி தோணும் ஒரு நிம்மதியான ஒரு இடத்துல ஒரு உறவினர் வீட்டில் உட்காந்துட்டு போற மாதிரி இருக்கும் அந்த யோகி பாபு வீட்டுக்கு போகும்போதெல்லாம் அதாவது சினிமா தாண்டி வந்து நிறைய நட்புகள் வந்து நீண்ட நாட்கள் போய்கிட்டே இருக்கும் எங்கிட்ட இருந்தாலும் அவர் எப்படி இருக்காரு அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அவர் நல்லா இருக்காரா அப்படின்னு நினைக்கிற நான் எனக்கு தெரியும் கண்டிப்பா அவர் எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கிற ஒரு நபர் அந்த மாதிரி எல்லாரும் வரும்போது எனக்கு சுகுமார் டிஓபி அப்படின்னு வரும்போது உண்மையிலேயே சிவபதிகாரம்லாம் நாங்கள் ஒரு ரெண்டு பேர் சந்திக்கும் போது அன்னைக்கு நான் தொடர்ந்த நட்பு இன்னைக்கு வந்து மாமே மாமேன்னு ரெண்டு பேர் பேசிக்கிறது அதுதான் என் வாட்ஸ்அப்பில் நாங்கள் ரெண்டு பேர் பேர் சொன்னதே கிடையாது இது சுக்குமார் இஸ் டான் அ ஜாப் அதான் சொன்ன ஒரு ஹரி வந்து பிறக்கும் அவங்க அப்பா அம்மா வந்து அவருக்கு ஹரியின் பேர் வச்சார் வச்சு வச்சாங்க ஏன்னா ஒரு ஹரி ஹரியா வந்து கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் ஹரின்றது முன்னேற்றம் தான் அந்த முன்னேற்றத்துக்கான உழைப்புன்றது முக்கியம் அதுதான் ஹரி இது சாதாரணமாக மூணு மூணு படங்கள் மூணாவது படம் வெற்றி ப கூட்டணி அப்படியெல்லாம் அதெல்லாம் அப்படி எடுத்து வச்சிடலாங்க ஆனால் இவரோட நான் வேலை செய்யும்போது எனக்கு ஒரு விஷயம் வந்து நான் என் வாழ்க்கையை நான் ஓப்பனாக சொல்கிறேன் இந்த திரைப்படத்தில் என்னோட வாழ்க்கையோட போக்கு வந்து நான் மாற்றிக்கிட்டு இப்படி தான் இருக்கணும் என் வாழ்க்கை இப்படி தான் நான் வந்து வாழணும் இப்படி வாழ்ந்தாதான் நான் நீண்ட நாட்கள் நான் போக முடியும் அப்படின்ட்டு இவரோட எனர்ஜி இவரோட விஷயங்கள் விஷால் நாளைக்கு காலைல ஏழு மணிக்கு ஷார்ட் வைக்கணும் நோ ப்ராப்ளம் சார் அஞ்சு மணி கூட வச்சுக்கலாம் சார் நான் வரேன் அது என்னமோ தெரியல அவருக்காக நான் வரணும்னு அவருக்காக நான் உழைக்கணும் அவருக்காக நான் இது நான் ஏதோ எனக்கு காசு கார்த்தி கொடுத்தாப்புல அதுக்காக அப்படியெல்லாம் இல்லை சார் சொன்னால் கரெக்டாக இருக்கும் சார் சொன்னால் உழைப்பு உழைப்புக்கு ஏற்ற மாதிரி பலன் உண்டு அப்படின்னு எனக்கு தெரியும் அவர் தம் கட்டி சொன்னார்ல அஞ்சு நிமிஷம் காட்சி உண்மையிலே வியந்து பார்த்தேங்க சத்தியமா ஒரு கேமரா வந்து ஒரு ஃபில்மாக இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து எடுத்துருக்க முடியாது டிஜிட்டலாக இருக்கிறதுனால ஆட்சி சார்ஸ் விஷன் நான் இந்த படத்துல வந்து நான் சொன்னேன் சார் நான் போறேன்னு நினைக்கிறேன் இந்த திரைப்படத்துக்கு அப்புறம் உங்களோட நான் உதவி இயக்குநராக நான் வேலை செய்ய போகிறேன் சார் நீங்கள் கண்டுக்காதீங்க சார் நான் அப்படியே பார்த்துட்டே இருக்கேன் ஐ வாண்ட் டு சேம் ஹவ் இஸ் எக்ஸிக்யூட்டிங் தட் சொன்னார் ஆனால் எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போறாரு சுகுமாரும் எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு சார் சொன்னார் அஞ்சு நிமிஷம் காட்சி விஷால் இந்த மாதிரி ஒரு காட்சி ஒரே ஷார்ட்டு ஸ்டிச் பண்ண போகிறோமா சார் அப்படின்னு நானும் கேட்டேன் இல்ல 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 விஷால் அஞ்சு நிமிஷம் நம்ம ரிஹர்சல் பண்ணலாம் ரெண்டு மூணு நாள் கூட ரிஹர்சல் பண்ணலாம் ஆனா ஒரே பிளடி சேலஞ்சுங்க இந்த இவருக்கு தேவையே கிடையாது அந்த மாதிரி பண்ண கேட்டுக்கிட்டு பண்ணுறாரு பாருங்களேன் அதுதான் வந்து அவரோட வெற்றிக்கு முதல்ல இந்த படத்தோட வெற்றி வந்து இயக்குனர் தான் வரணும் இயக்குனர் வெற்றி அடைஞ்சாதான் வந்து எங்களை மாதிரி நடிகர்கள் வந்து உங்க முன்னாடி வந்து நாங்க நாங்க சொல்ல வேண்டிய விஷயங்கள் வந்து கரெக்டா சொல்ல முடியும்னு அவரோட பாதையில் போயிட்டோம் அது எக்ஸிக்யூட்டட் பை டிஓபி சுகுமார் எப்படி அதாவது ஒரு பறக்கிற கேமரா வந்து பிடிச்சா அந்த ஒரு ஆட் ஒரு ஆட்டம் வரும் அந்த ஆட்டம் வரக்கூடாது தெரிஞ்சிடும் பிடிச்சிட்டார் கேமராமேன்ட்டு அதை பிடிச்சிட்டு இப்படி கொண்டு வந்து அந்த கண்டினியூ பண்ணும்போது என்னோட டார்லிங் கொரியோகிராஃபர் என் உடம்புல நூத்தி ஒன்பது தயல் நூறாவது தயலுக்கு நான் பாட்டி வச்சேன் என் நண்பர்களுக்கு நூத்தி ஒன்பது தயலுக்கு முக்கியமான அதிகமான காரணம் வந்து என் என்னோட என்னோட டார்லிங் வந்து கனல் கண்ணன் மாஸ்டரு என்னை வந்து இன்னைக்கு ஆக்ஷன் ஹீரோ விஷால் வந்து ஆக்ஷன்ல கலக்கறாரு அப்படின்னு ஒவ்வொருத்தர் சொல்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து சண்டை கோழில என்னை நம்புனாரு இந்த கனல் கண்ணன் மாஸ்டரு எனக்கு எனக்கு வந்து இன்னும் ஞாபகம் இருக்குது சண்டைகோழி கிளைமேக்ஸில் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு கிக் அடிக்கும் போது ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் இவர் தான் இவர் கேமரா இது மானிட்டர் எல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படியே உடச்சிட்டு போயிட்டே இருப்பாரு ஏதாவது ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தாலும் கிடச்சேன் ஜாக்கி சேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருந்தார் நான் வந்து ரோப் ஷாட்ல நின்றுட்டு இருக்கேன் பிரேக்குன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டே இருக்கார் நான் பாட்டு ரோப்ல நின்றுட்டு இருக்கேன் அவர் வந்து ரசிகரர் என்ன சொன்னாலும் செய்கிறான் ஏன் பரவாயில்லையா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவர் வந்து தொடங்கின ஒரு விஷயம்தான் எங்களுக்குள்ள ஒரு இது ஃபர்ஸ்ட் தையல் வந்துருச்சுன்னா விஷால் படம் சூப்பர் அப்படின்னு அதே மாதிரி தான் பன்னெண்டு அதுக்கப்புறம் பதினாறு அதுக்கப்புறம் பூஜையில் மறுபடி பதினாறு அவர் வந்து என்னன்னா தையல் வந்து இது விஷால் முடிஞ்சிச்சுல தையல் முடிஞ்சிச்சு ஆமாம் மாஸ்டர் போட்டாங்க தையல் போட்டாங்க ஆ அப்போ ஷூட்டிங் போயிடலாம் மாஸ்டர் தெரியுமே மாஸ்டர் பரவாயில்ல அது பிரச்சனை இல்லை அது இப்படி வச்சுக்கலாம் எப்படின்னு அந்த மாதிரி வந்து கனல் கண்ணன் மாஸ்டரு ஹரிசரு சுகுமார் அங்கிட்ட இருக்கிற ஃபைட்டர்ஸு அங்கிட்ட இருக்கிற அசிஸ்டன்ஸு எல்லாரும் சேர்ந்து அந்த அஞ்சு நிம் நிமிடம் வந்து காட்சி அமைச்சது வந்து இட் இஸ் கோயிண்ட் டு பி எ ட்ரீட் ஃபார் ஆல் ஆஃப் யூ இட் இஸ் சம்திங் யூ கேன் எக்ஸ்பெக்ட் ஆல்வேஸ் அ நியூ டேரக்டர் டு ப்ரூவ் இட் நாட் ஃப்ரம் அ சீனியர் டேரக்டர் அட் திஸ் பாயிண்ட் ஆஃப் டைம் மிஸ் கரியர் அது பண்ணுறாருன்னா இன்னமும் நானும் நிற்கிறேன் உங்கள் மதியில் நானும் நிற்கிறேன் நான் உங்களுக்கும் ஈடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பண்ணுற ஒரு விஷயம்தான் ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப இப்போ சந்தோஷமாக இருந்தது